நேயர்களுக்கு வணக்கம். உத்திராட நட்சத்திரம் ஒரு உயர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எட்டு நட்சத்திர கூட்டங்களினுடைய ஒரு தொகுப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெண் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தினுடைய தேவதை விஸ்வகர்மாக்கள், தர்ம தேவதையின் புதல்வர்களான பத்து விஸ்வகர்மாக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய சின்னம் யானை தந்தம்போல் காட்சியளிக்கும் என்றும், இந்த நட்சத்திரம் ஒரு உயர்ந்த நட்சத்திரம், பெண் நட்சத்திரம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்திராட பிள்ளையும் ஊர்கோடியில் நிலவும் என்ற ஒரு பழமொழி இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. இது இந்த நட்சத்திரக்காரர்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு சொல். ஒரு குடும்பத்திலே ஒரு உத்திராட குழந்தை பிறந்தால் அந்த குடும்பம் ஒரு நல்ல புகழுடைய குடும்பமாக திகழும் என்ற கருத்தின் அடிப்படையிலே இந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த விஸ்வதேவர்கள் தர்மம், வெற்றி இவற்றை குறிப்பவர்கள். அரசியலில் வெற்றியையும் அரசாங்க பதவிகளிலே வெற்றியையும் இசை திறமையையும் குறிக்கும் நட்சத்திரம் இது என்று சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுடைய குணங்கள் பெரும்பாலும் பூராட நட்சத்திரக்காரர்களுடைய குணமாக இருந்த போதிலும் கூட அதைவிட மென்மையானவர்கள், நல்லவர்கள், உயர்ந்த குணம் கொண்டவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. காலம், நேரம், கர்மா போன்றவற்றிலே விஸ்வ தேவர்கள் ஈடுபாடு உடையவர்கள். அதை போன்று கால, நேரம், கர்மா இவற்றை நினைத்து செயலாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட ஜாதகர்கள் விளங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு செயலையும் நிதானமாக நல்ல முடிவோடு திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் என்றும், கொஞ்சம் கூட கோபகுணம் இவர்களுக்கு இருக்காது என்றும், மிக பொறுமையானவர்கள், நல்ல குணசாலிகள், நல்ல ஒழுக்கசாலிகள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்மீக தேடலை உடையவர்கள், ஆன்மீக பற்று அதிகம் நிறைந்தவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல காரியங்களை தலைமையேற்று செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் என்றும், தான் சொல்லும் எண்ணும் காரியங்களை செய்து முடிப்பதிலே தீவிரமாக முனைப்பாக செயலாற்றி அதை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை கொண்டவர்கள் என்றும், எந்த காலத்திலும் பொய் பேசாத உத்தமர்கள் என்றும் இந்த நட்சத்திரத்திலே பிறந்த ஜாதகர்களை குறிப்பிடுகிறது சுவடி சாஸ்திரம். எனவே மிக மேன்மையான குணங்கள், மென்மையான நடவடிக்கைகள் இவற்றின் மூலம் புகழை பெறுவார்கள். நல்ல ஆற்றலை உடையவர்கள், ஆன்ம சக்தி நிறைந்தவர்கள், உழைக்க அஞ்ச மாட்டார்கள். நல்ல புத்திரப்பேறு உண்டு, நல்ல குடும்பம் அமைப்பும் ஏற்படும். ஆனால் தான் சொன்னதைத்தான் சரி என்று பிடிவாதமான ஒரு குணம் இருப்பதால் மன வாழ்க்கையிலே பல சிரமங்களையும் இவர்கள் அடைய நேரிடும் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒழுக்க சீலர்கள், சிறிது கூட அப்பழுக்கு அற்ற நல்ல ஒழுக்கம் நிறைந்தவர்கள், இறையன்பு, இறைப்பற்று, இறையாண்மை உடையவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டான நடவடிக்கை இவர்களது நடவடிக்கையாக இருக்கும். நல்ல ஆர்வமான தொழில்களிலே அதிகமாக முனைப்பாக செயல்பற்றி வெற்றியடைவார்கள். ஆர்வமற்ற செயல்களிலே கவனம் செலுத்தி அதிலே நேரத்தை வீணாக்க மாட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம், உயர்ந்த நட்சத்திரம், சுப காரியங்கள் அனைத்திற்கும் ஏற்ற நட்சத்திரம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் ஒரு கால் தனுசு ராசியிலும் எஞ்சிய ஒன்று மகர ராசியிலும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் யூடியூப்பிலே காண்பி காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவற்றையெல்லாம் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் யோகங்களை பற்றியும் நட்சத்திரங்கள் அதன் குணங்கள் அவைகள் ஜன்ம நட்சத்திரக்காரர்களுக்கு வழங்கும் பலன்கள் போன்ற அரிய விஷயங்கள் அடங்கிய அனைத்து வீடியோக்களையும் பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பங்களை அறிய வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.